சிவாய நம. எல்லாம் உனது வதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே என்று இருந்தால் பொல்லா மாத்துயரம் நீங்கும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா. எல்லாம் குரு அருளினாலும் திருவிளையாடல் புராணம் ஆராய்ச்சி மையம் வழங்கக்கூடிய இந்த இணைய வழி வகுப்பானது வெள்ளை யானை சாபம் தீர்த்த லீலை. வெள்ளை யானை என்ற இந்திரன் உடைய யானை, அந்த யானையினுடைய சாபம் தீர்த்தலை இன்றைய சிந்தனையாக நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆக இந்த இந்திரனுக்கு ஒரு யானை, மிகவும் வலிமை வாய்ந்த யானை அந்த வெள்ளை யானை. அந்த வெள்ளை யானை இந்திரனுக்கு எப்படி கிடைத்தது, எப்படி சாபம் பெற்றது, பிறகு எப்படி அந்த சாபம் நீங்கியது என்பதை குறித்து இந்த லீலையில் நமக்கு பரஞ்சோதி முனிவர் மிக அழகாக பல இடங்களில் காட்டுகின்றார். இந்திரனுக்கு அவன் மீது விழுந்த அந்த பழியும் சாபமும் நீங்க பெற்றது. தேவ உலகத்திற்கு வந்து இன்புற்று வாழ்ந்து வந்தான். இந்திரன் மேல என்ன பழி விழுந்ததுன்னா, முதல் படலமாக நாம் பார்த்தோம், முதல் லீலையாக இந்திரன் பழி தீர்த்த லீலை. அந்த லீலையில தான் விருத்ராசுரனை கொல்லுவான் இந்திரனாகப்பட்டவன். ஆக விருத்ராசுரனை கொண்டதுனால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும். அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகின்ற திருத்தலம் இந்த கடம்பவன காட்டில்தான் வந்து இந்திரனுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். ஆக அந்த பிரம்மகத்தி தோஷம் நீக்கிய பிறகு அந்த சொக்கநாத பெருமானை ஆலவாயிலே தன்னுடைய தேவலோகத்திலே இருந்து தன்னுடைய விமானம் ஒன்றை இங்கே அமைக்கின்றார். அதற்கு தன்னுடைய பெயரை வைக்கின்றார், இந்திர விமானம். அந்த சோமசுந்தர கடவுளிடத்திலே பேரன்பும் கொண்டவராகவும் இந்திரன் விளங்கியமையால் ஆண்டுக்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமி நன்னாளில் வந்து எம்மை பூஜை செய்து வழிபடுக என்று சொக்கலிங்க பெருமான் தேவேந்திரனுக்கு வரம் அருளினார். அதுதான் இந்திரன் பழி தீர்த்த லீலையில பார்த்தோம். ஆக அந்த பழி தீர்த்து அந்த சாபம் எல்லாம் விமோச்சனம் பெற்ற பின்பாக இந்திரன் வந்து தேவலோகத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சி. தேவலோகத்திலே இந்திரன் இருக்கின்றான். அவனுக்கு வாகனமாக ஐராவதம் என்ற வெள்ளை நிறமுடைய யானை இருந்தது. வெள்ளை நிறமுடைய யானை. அந்த யானை எப்படிப்பட்ட யானை என்றால் மிக வலிமை வாய்ந்த யானையாகவும் 4 தந்தங்களை உடைய யானையாகவும் விளங்கியது ஐராவதம்.
நம்முடைய திருக்கைலையிலே இருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக திருவஞ்சை களத்திலே சிவபெருமான் ஒரு யானை அனுப்புவார். மத்த யானை அருள் புரிந்தான் முடித்தான் மலை உத்தமனே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார். அந்த யானையினுடைய பெயர் ஐராவணம். 2000 தந்தங்களை உடைய யானை, சிவபெருமானுடைய யானை ஐராவணம் என்று பெயர். 2000 தந்தங்களை உடைய யானை. இங்கே நாம் பார்க்கக்கூடிய யானை தேவேந்திரனுடைய யானை, 4 தந்தங்களை உடையது, மிக வலிமை வாய்ந்தது, வெள்ளை நிறத்திலே இருக்கக்கூடிய யானை. இந்த யானை தன்னுடைய வாகனமாக இந்திரன் வைத்து வந்தான். இந்த வெள்ளை யானை, இந்த ஐராவதம் என்ற 4 தந்தங்களை உடைய யானை எப்படி இந்திரனுக்கு கிடைத்தது என்று நாம் பார்க்கும் பொழுது, பாற்கடல் கடையும் பொழுது மகாவிஷ்ணு மச்சவதாரம் எடுத்து மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை நாணாக்கி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைகின்றார்கள். அந்த வண்ணம் பாற்கடலை கடையும் பொழுது முதன் முதலில் வெளிப்பட்டது ஆலகால விஷம். ஏன்னா மந்தர மலையில வாசுகி பாம்பை நாணாக்கி மலையை தேவர்களும் அசுரர்களும் இழுத்து பாற்கடலை கடையும் பொழுது மலையின் பிடியில் அகப்பட்டு இருந்த வாசுகி பாம்பு பெருமூச்சு விட்டது. அந்த பெருமூச்சாகப்பட்டது கடலிலே கலந்து ஆலகால விஷமாக வெளிப்பட்டது. அந்த ஆலகால விஷத்தை திருக்கைலாயத்திலே சிவபெருமானுக்கு அணுக்க தொண்டராக இருக்கக்கூடிய ஆலால சுந்தரர் என்ற ஒருவர் எடுத்து வந்து பெருமானிடத்திலே ஒப்படைக்கின்றார். அதனை சிவபெருமான் தன்னுடைய கழுத்து பகுதியிலேயே நிறுத்தி விடுகின்றார். திருநீலகண்டர் என்று அழைக்கப்படுகின்றார். திருநீலகண்டம், திருநீலகண்டர் என்று ஒரு நாயன்மார் இருந்தது நினைவு செய்யத்தக்கது. ஆக திருநீலகண்டம் என்று பெருமான் தன்னுடைய திருக்கழுத்திலே அந்த நஞ்சை நிறுத்தினார். நம்முடைய மாணிக்கவாசகர் சொல்லுவார், ஆழம் உண்டான் எங்கள் பாண்டி பிரான் என்று சொல்வார். இந்த ஆலகால விஷத்தை பெருமான் அருந்துகிறார். அப்படி பாற்கடலிலிருந்து முதன் முதலில் கிடைத்தது ஆலகால விஷம். இரண்டாவதாக காமதேனு, கேட்டதையெல்லாம் தரக்கூடிய ஒரு பசுவாக விளங்கக்கூடியது காமதேனு. மிக உயர்ந்த சுவை மிகுந்த பாலை தரக்கூடியது அந்த காமதேனு என்ற அந்த பசு. அதற்கு அப்பால் உச்சை சிரவம் என்ற ஒரு வெள்ளை குதிரை, தேவலோகத்தில் இந்த வெள்ளை குதிரையும் இருக்கின்றது. அதற்கு அப்பால் வந்ததுதான் இந்த ஐராவதம் என்ற வெள்ளை யானை. அதற்கு அப்பால் கற்பக விருட்சம், கேட்டதையெல்லாம் தரக்கூடியது கற்பக விருட்சம். அந்த மரம் அதற்கு அப்பால் அகலிகை என்ற பெண்ணும், அதற்கு அப்பால் திருமாலின் துணைவியாக விளங்கக்கூடிய திருமகள் மகாலட்சுமியும், அதற்கு அப்பால் ஏழாவதாக அமுத கலசத்துடன் வெளிவந்தார் தன்வந்திரி பகவான். இவர்தான் தேவலோக மருத்துவர், மருத்துவர்களின் ஆசானாகவும் தந்தையாகவும் கருதப்படுபவர் இந்த தன்வந்திரி பகவான். இப்படி பாற்கடலிலே இருந்து அமுதத்திற்காக பாற்கடலை கடையும் பொழுது வந்த பொருள்களில் ஒன்றுதான் இந்த வலிமை கொண்ட ஐராவதம் என்ற யானை. இதன் மூலமாக வந்த இந்த யானையை இந்திரன் பெற்றுக்கொண்டான். இந்திரன் பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாகனமாகவே வைத்துக்கொண்டு தேவலோகத்தில் இருக்கின்ற தருணம். ஏன்னா இவனுடைய பாவம் பிரம்மஹத்தி தோஷம் அனைத்தும் நீங்கி தேவலோகத்திலே இவன் இன்பமாக இருந்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அந்த நேரத்தில் தேவலோகத்தில் ஒரு முனிவர் ஒருவர் வருகின்றார். ஏன்னா முனிவர்களிலேயே இவர் மிகவும் கோபக்கார முனிவர், துர்வாச முனிவர் என்று இவருக்கு பெயர், துர்வாசர். இவரிடத்திலே பேசும் பொழுது வார்த்தையில் அடக்கம் வேண்டும், நாவில் அடக்கம் வேண்டும். ஏன்னா ஒரு சொல் பல பொருளை தரக்கூடியது. அப்படி நாம் ஏதாவது சொல்லிவிட்டால் அந்த மாத்திரத்திலே நம்மளை சபிக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க முனிவராகவும், ஒரு கோபம் கொண்ட ஒரு சினத்தை இருக்கக்கூடிய முனிவராக இருக்கக்கூடியவர் இந்த துர்வாசர். அந்த துர்வாச முனிவர் தேவலோகத்திற்கு வருகின்றார். தேவலோகத்திற்கு எதற்காக வருகிறார் என்றால், சொக்கநாத பெருமானால் சோமசுந்தர கடவுளால் இந்திரனுடைய பாவம் நீங்கியது. ஆக அந்த பெருமானிடத்திலே மிகவும் பக்தி செலுத்துபவராகவும் அந்த பெருமானிடத்திலே அன்பு கொண்டவராகவும் விளங்கியவர் இந்த துர்வாசர். ஆக அந்த சோமசுந்தர கடவுளிடத்திலே அன்பும் பக்தியும் வழிபாடும் உடையவராக இந்த துர்வாச முனிவர் இருந்தமையால் சோமசுந்தர கடவுள் துர்வாசருக்கு முன்பாக தோன்றி ஒரு பொற்றாமரையை அவருக்கு வழங்குகின்றார் துர்வாச முனிவருக்கு. அந்த பொற்றாமரையை எடுத்து இந்திரலோகத்திலே வந்து இந்திரனுக்கு தர வேண்டும் என்ற ஆசை துர்வாசருக்கு ஏற்படுகின்றது. ஆக துர்வாசர் இந்திரனிடத்திலே வந்து அந்த ஈசன் அவருக்கு அளித்த அந்த அழகான தாமரை பூவினை இங்கே துர்வாச முனிவர் இந்திரனுக்கு பரிசளித்தார். இந்திரன் வந்து வெற்றி களியாட்டத்தில் இருக்கான். ஏன்னா விருத்ராசுரனை கொன்னுட்டான், துவாட்டாவை கொன்னுட்டான், சாப விமோச்சனமே அவனுக்கு இல்லை என்ற அந்த ஆணவ செருக்கு. ஏன்னா இந்திரனுக்கு இன்னும் ஆணவம் குறையலை. ஏன்னா சுவாமி மூலியமா பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கினார். இப்ப இந்த வெள்ளையானை சாபம் தீர்த்த லீலையும் அவனுடைய ஆணவம் உண்டு. பின்னால நம்ம பார்க்க போற படலத்தில எல்லாமே இந்திரனுக்கு ஆணவ செருக்கானது இருந்துகிட்டே இருக்கும். ஆக இந்த இடத்துல அவனுக்கு ஆணவ செருக்கு என்று ஒன்று இருந்தமையால் கவனக்குறைவாக, ஏன்னா ஒரு முனிவர், மாபெரும் முனிவர், தவ வலிமை உடையவர், சிவபெருமானிடத்தில் அன்புடைய ஒரு முனிவர் ஒரு மலரை தருகின்றார் என்றால் அதனை எவ்வளவு கனிவாக அவன் வாங்க வேண்டும். கவனக்குறைவின் காரணமாக அந்த மலரை வாங்கி தன் யானையான ஐராவதத்தின் மத்தகத்தின் மீது வைத்து விட்டான். மத்தகம் என்றால் நெற்றியை குறிக்கும். யானையினுடைய நெற்றி பகுதியிலே தேவேந்திரனாகப்பட்டவன் துர்வாசர் கொடுத்த அந்த தாமரை மலரை வைத்து விடுகின்றான். அந்த யானையினுடைய வினை பயனாக அந்த ஐராவதம் மத்தகத்தின் மேலே இருந்த அந்த தாமரை பூவை எடுத்து கீழே தள்ளிவிட்டு மிதித்து நசுக்கியது. மலராகப்பட்டது கீழே விழுந்தது. யானையாகப்பட்டது அதை நசுக்கிய உடனே முனிவர் கோபம் கொண்டார். உன்னுடைய கடுமையான முயற்சியால் சோமசுந்தர கடவுள் உன் பழியை நீக்கி நீ வெற்றி கொண்டதால் உனக்கு இந்த மலரை நான் பரிசாக தந்தேன். ஆனால் நீயோ இந்த புனிதமிக்க மலரை உன்னுடைய யானையின் மத்தகத்தில் வைத்தாய். அந்த யானையாகப்பட்டது இதை அலட்சியம் செய்து அதனை கீழே எறிந்து மிதித்து நசுக்கி விட்டது என்று முனிவர் அந்த இடத்திலே மிகவும் ஒரு சினத்த மொழியாக இங்கே இந்திரனிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு இருவருமாக சேர்ந்து என்னை அவமானப்படுத்தி விட்டீர்கள். இதனால் பிற்கால பாண்டியனின் சக்கராயுதத்தால் உன்னுடைய தலையானது வெட்டப்படும். உன்னுடைய யானையின் 4 கொம்புகளும் 4 தந்தங்களும் வெள்ளை நிறமும் அழிந்து அறிவு இழந்து கருமையான காட்டானையாக மாறி 100 ஆண்டுகள் காட்டில் திரியும் என சாபம் விட்டார். இதனால் இந்திரன் பெரிதும் கலக்கம் அடைஞ்சிடறான். ஏன்னா இப்பத்தான் சோமசுந்தர பெருமானுடைய திருவருளினாலே பிரம்மகத்தி தோஷம் நீங்குச்சு. ஆனால் குருநாதரை வியாழ பகவான் பிரகஸ்பதியை ஒரு வணங்காத காரணத்தினால இந்திரனுக்கு ஏற்பட்டது பிரம்மகத்தி தோஷம். ஆக அது இப்பத்தான் சரியாகி இருந்து கொண்டிருக்கும் பொழுதே அடுத்த பிரச்சனையா யானையின் மேல் யானையினுடைய மத்தகத்திலே மலர வச்சு அந்த யானையினுடைய விதிப்பயன் அந்த மலரை கீழே போட்டு அதை மிதிச்சு முனிவர் கோபமாகி முனிவர் சபித்து விட்டாரே என்று எண்ணி இந்திரன் தன்னுடைய நிலையை மறந்தவனாக என்ன செய்வது என்று தெரியாதவனாக முனிவர் பெருமானுடைய திருவடியிலே விழுகின்றான். தவறை பொறுத்து மன்னிக்க வேண்டும் பெருமானே என்று முனிவரிடத்திலே வேண்டுகின்றான், மன்றாடுகின்றான். அதற்கு முனிவர் சொல்றார், நீயும் உன் யானையும் செய்த தவறுக்கு தண்டனையை அனுபவிக்க வேண்டும். நிச்சயமாக செய்த தவறுக்கு தண்டனை உண்டு. ஆக அந்த தண்டனையை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் எந்த ஒரு சாபத்திற்கும் விமோச்சனம் என்று ஒன்று உண்டு. ஏங்க, சாபம்னு ஒன்று இருந்தால் விமோச்சனம்னு ஒன்று இருக்கும். அந்த வகையிலே இந்த ஐராவதம் ஆகப்பட்ட யானையானது நிறமிழந்து தந்தங்களை இழந்து 100 ஆண்டுகள் காட்டில் வாழ்ந்து பின்னர் ஈசனுடைய திருவருளினாலே இந்த நிலையை அடையும். இந்திரனாகப்பட்ட நீ பிற்கால பாண்டியனால் உன்னுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் வராமல் உன்னுடைய மணிமுடியே பறிக்கப்படும் என்று இங்கே சாபத்திற்கு விமோச்சனத்தையும் இங்கே முனிவர் பெருமான் கூறுகின்றார். சாபம் பெற்றுவிட்டதால் தேவலோகத்திலே இருந்து பூலோகம் வந்தது இந்த ஐராவதம் யாகப்பட்ட யானை. பூலோகம் வந்து பல தலங்களுக்கு எல்லாம் இந்த யானையாகப்பட்டது சென்று தன்னுடைய சாபத்தை நீக்கும் பொருட்டு பல சிவாலயங்களில் சென்று பெருமானை தரிசிக்கின்றது. இறுதியாக திருநெல்வேலிக்கு அருகிலே ஒரு ஊரிலே வந்து அந்த யானையாகப்பட்டது தரிசிக்கும் பொழுது அங்கே உள்ள வேடர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த யானையை அழிக்க முற்படுகின்றார்கள். இந்த கருமை நிறம் கொண்ட யானையை அந்த தலத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமான் இந்த யானையை காக்கும் பொருட்டு தாமே ஒரு வேடராக வந்து அந்த வேடர்களை எல்லாம் அழித்ததாகவும் அந்த ஊரிலே சொல்லப்படுகின்றார்கள். அந்த ஊரினுடைய பெயரும் கூட இப்பொழுதும் கரி வலம் வந்த நல்லூர் என்று அழைக்கப்படுகின்றது. கரினா யானை, இந்த யானை வலம் வந்த நல்லூர் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த ஊரிலேயும் சிவபெருமான் இந்த யானையை அருள் செய்தார் என்று பார்க்கின்றோம். ஆக இந்த யானை பல தலங்களுக்கு பல காட்டு பகுதிகளிலே அலைந்து திரிந்து கடைசியாக கடம்பவனத்திற்கு வருகின்றது. கடம்பவனத்திலே தான் இருக்கின்றார். முளைத்தானே எல்லாருக்கும் முன்னே தோன்றி ஆதி எந்த மாயினாய் ஆலவாயில் அண்ணலே. அந்த சோமசுந்தர பெருங்கடவுள் அந்த கடம்பவனத்திலே இந்திர விமானத்திற்கு அருகிலே 8 யானைகள் தாங்கக்கூடிய அந்த இந்திர விமானத்திற்கு அடியிலே இந்த பெருமான் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கின்றார். கடம்பவன காட்டுக்குள்ளே இந்த யானையாகப்பட்டது கால் எடுத்து வைக்கும் பொழுது இந்த ஐராவதத்திற்கு உடலிலே ஏதேனும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுவது போல தோன்றுகின்றது. அந்த யானையினுடைய பழைய நினைவுகள் எல்லாம் வருகின்றது. ஏன்னா அறிவிழந்து காட்டில் திரிவது என்பது முனிவருடைய சாபம். அந்த யானையினுடைய பழைய நினைவுகள் எல்லாம் வருது. இந்திரனை மேலே சுமப்பது போல ஒரு காட்சி, இந்த கடம்பவன காட்டிற்கு வந்தது போல ஒரு காட்சி. ஏன்னா இந்திரன் சாபம் தீர்த்த பின்பாக இந்த ஐராவதத்தின் மேலே ஏறி சென்றுதான் தேவலோகம் போக ஆக இந்த இடம் வந்தது மாதிரி காட்சி தெரியுது. அதிலே உள்ள சோலைகள், அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள், அது எல்லாம் சூழ நடுநாயகமாக ஜோதி சொரூப பிளம்பாக அங்கே திரு ஆலவாய் அண்ணல் இருக்கின்றார் சோமசுந்தர கடவுள். அருகில் சென்று அந்த பெருமானை பார்க்கின்றது இந்த ஐராவதம் என்ற யானை.
பார்த்த உடனே அருகிலே உள்ள ஆதி தீர்த்தமாக விளங்கக்கூடிய மகா தீர்த்தமாக இருக்கக்கூடிய தாமரைகளால் பூத்து குலுங்கக்கூடிய அந்த பொற்றாமரை குளத்திலே இறங்கி நீராடி விட்டு அதிலே இருந்து நீர் எடுத்து அந்த சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த சோமசுந்தர பெருமானிற்கு அபிஷேகம் செய்து அங்கே பூத்திருக்கக்கூடிய பொன்னாலாகிய தாமரைகளின் மூலமாக அர்ச்சனை செய்கின்றது. வேற எந்த புராணத்திலும் நாம் பார்க்கும் பொழுது மனிதர்களுக்காக பெருமான் திருவிளையாடல் புரிவார். ஆக நம்மளுடைய பரஞ்சோதியாருடைய திருவிளையாடலிலே மதுரையும் பதியிலே பார்க்கும் பொழுது எம்பெருமான் ஈசன் எவ்வுயிருக்கும் தாயானான். பன்றி குட்டிக்கு சுவாமி அருள் செய்திருக்கின்றார், கரி குருவிக்கு சுவாமி அருள் செய்திருக்கின்றார், நாரைக்கு சுவாமி அருள் செய்திருக்கின்றார், எலிக்கு சுவாமி அருள் செய்திருக்கின்றார். இப்ப நம்ம பார்க்கிறோம் பாருங்க, யானைக்கு சுவாமி அருள் செய்திருக்கின்றார். இப்படி ஜீவராசிகளுக்கெல்லாம் அருள் புரியவனாக விளங்கக்கூடியவன் மதுரை என்பதிலே இருக்கக்கூடிய இந்த சொக்கலிங்க பெருமான். ஆக இந்த பெருமானை பொன்னால் ஆன தாமரைகளின் மூலம் இந்த யானையாகப்பட்டது அர்ச்சிக்கின்றது. அர்ச்சித்து அந்த பெருமானை வழிபடும் பொழுது அந்த பெருமானுடைய திருவருளின் மூலமாக இந்த ஐராவதத்தின் முன்னே அந்த பெருமான் தோன்றுகின்றார். இதனுடைய சாபமாகப்பட்டது முழுமையாக இந்த இடத்தில் இருக்கின்றது. ஏன்னா கடம்பவன மிதித்த உடனே தன்னுடைய தன்னறிவு வரும், தன்னுடைய நிலையெல்லாம் நினைவு வரும். தான் செய்த வினை அந்த பெருமானை இந்த பெருமானுடைய திருவாயிலே வந்து நின்றாலே வீட்டு நெறி சேர்வார், இன்பம் நல்ல சேரும் என்று இந்த பெருமானுடைய சிறப்புகள் எல்லாம் மிக அதிகம். இந்த மூர்த்தியை பார்த்த உடனே ஏற்பட்டதுதான் இந்த வெள்ளை யானையினுடைய இந்த சாபம். இந்த சாபமாகப்பட்டது நீங்கி இந்த பெருமானை அர்ச்சித்து நின்று கொண்டிருக்கும் பொழுது இந்த பெருமான் இந்த யானையின் முன்பாக ஜோதி பிளம்பாக காட்சியளிக்கின்றார். அற்புதமான திருக்காட்சி. வேண்டும் வரம் கேள் என்று பெருமான் கேட்க அதற்கு ஐராவதம், பெருமானே, நான் எப்பொழுதும் தேவலோகத்தில் இருப்பது போல் வரம் வேண்டும். இந்திரனுக்கு வாகனமாக அமையும் பேறு பெற்ற நான் உங்களை சுமக்கும் பாக்கியமும் பெற்றுள்ளேன். ஏன்னா இந்த தேவேந்திர விமானத்திலே இருக்கக்கூடிய சொக்கலிங்க பெருமானுக்கு 8 யானைகளால் தாங்கியிருக்கும். அதுல ஒரு யானை ஐராவதம் என்ற யானை, ஐராவதம், அதற்கு அருகிலே புண்டரிகன் என்ற யானை, வாமதேனு என்ற யானை, இப்படி 8 யானைகளால் சூழப்பட்டிருக்கும். அதுல சுவாமி பக்கத்திலே இருக்கக்கூடிய யானை தான் இந்த ஐராவதம் யானை. அதுபோலவே உங்களையும் நான் என்றைக்கும் சுமந்து கொண்டிருக்கும் இந்த பாக்கியமும் வேண்டும் என்று கேட்டது. இறைவன் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்து மறைந்தருளினார்.
இறைவனுடைய தனிப்பெரும் கருணையை போற்றி வணங்கி மனம் உருகிய இந்த ஐராவதம் யானை கடம்பவனத்திற்குள்ளே மேற்கு திசையில் சென்று தீர்த்தம் ஒன்றை அமைக்கின்றது. ஒரு விநாயகர் பெருமானை இங்கே பிரதிஷ்டை செய்கின்றது. மற்றும் அதனுடன் ஒரு லிங்கமும் அமைத்து ஒரு கோவிலாக அமைத்து அதனை சுற்றி ஒரு ஊரையும் அமைக்கின்றது. இவ்வாறு அமைத்து அங்கே சிவபூஜை செய்து கொண்டு இந்த கடம்பவனத்திலே இந்த இந்திரனுடைய ஐராவதம் யானையாகப்பட்டது வாழ்கின்றது. இந்த கடம்பவனத்தை விட்டு அகழ்வதற்கு மனம் இல்லாமல் இந்த காட்டிலே இந்த யானையாகப்பட்டது நிலையாகவே இருக்கின்றது. தன்னுடைய யானையாகப்பட்டது சோமசுந்தரர் கடவுளுடைய திருவருளினால் சாபம் நீங்க யானையை தன்னுடன் அழைத்து சென்றான். நாட்கள் செல்ல செல்ல அந்த ஐராவதம் உருவாக்கிய அந்த தீர்த்தமாகப்பட்டது ஐராவத தீர்த்தம் என்ற பெயரிலும், அங்கே அந்த ஐராவதம் யானையாகப்பட்டது உண்டாக்கிய அந்த விநாயகர் திருமேனியானது ஐராவத விநாயகராகவும், அங்கே ஐராவதம் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்கமானது ஐராவதீஸ்வரராகவும், அங்கே அந்த ஐராவதம் அமைத்த ஊராகப்பட்டது ஐராவத நல்லூர் என்றும் அழைக்கப்படலாயிற்று. ஐராவத நல்லூர் என்பது மதுரையிலே இருந்து கிழக்கு பகுதியில் திருப்புவனம் செல்லும் சாலையில் மதுரையிலே ஒரு மாபெரிய தெப்பக்குளம். அந்த தெப்பக்குளத்திற்கு அருகிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த வரலாற்று தொடர்புடைய ஒரு கோவில் ஒன்று உண்டு. தெப்பக்குளத்தின் கிழக்கு பகுதியில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவிலுக்கு பெயர் முத்தீஸ்வரன் கோவில் என்று பெயர். அந்த இடத்திற்கு பெயர் ஐராவத நல்லூர். இப்போ அந்த இடத்துல தெப்பக்குளம் இருக்கிறதுனால அந்த பகுதியை தெப்பக்குளம்னு அழைப்பாங்க. ஆனால் அந்த தெப்பக்குளத்திலே இருந்து கீழே கிழக்கு பக்கம் ஒரு 2 கிலோமீட்டர் வரும் பொழுது அந்த ஊருக்கு ஐராவத நல்லூர் என்று பெயர். இப்பொழுதுமே அந்த பெயரிலே வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த முத்தீஸ்வரன் கோவிலிலே இந்த புராணங்களை எல்லாம் விளக்கும் வரலாற்றுகளை விளக்கும் சித்திரம் காணப்படுகின்றது. இந்த புராண வரலாறுகள், இந்த வெள்ளையானை சாபம் தீர்த்த இந்த வரலாறுகளை விளக்கக்கூடிய ஓவியங்கள், சிற்பங்கள், சித்திரங்கள் அங்கே காணப்படுகின்றது. இதுதான் வெள்ளை யானையினுடைய சாபம் நீக்கிய படலமாக நமக்கு பரஞ்சோதி முனிவரால் மிக எளிமையாக காட்டப்படுகின்றார். இந்த படலம் என்ன செய்தி நமக்கு தருதுன்னா, எவ்வளோ பெரிய உயர் பதவியிலே இருந்தாலும் தன்னிலை மறந்து செயல்படக்கூடாது என்பதை இந்த படலத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். இதுதான் செய்தி. இந்திர வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். தன்னுடைய நிலையிலே இருந்து ஒரு மாபெரும் முனிவராக இருக்கக்கூடிய துர்வாச முனிவர் தந்த மலரை உதாசீனப்படுத்தி அவரை அவமதித்த காரணத்தினால் இந்த வெள்ளை யானை முனிவருடைய சாபத்திற்கு ஆளாகி பின்பு பூலோகத்திலே வந்து பல இடங்களில் அலைந்து திரிந்து இறுதியாக கடம்பவனக்காட்டிற்கு வந்து எல்லாம் வல்ல ஞானமே வடிவாக இருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுளை தரிசித்து தன்னுடைய சாபத்தை போக்கி கொண்டு மதுரையம்பதியிலே ஒரு திருக்கோயிலையும் அமைத்து ஒரு தீர்த்தத்தையும் அமைத்து ஒரு தலத்தையும் அமைத்து விட்டு பின்னர் இந்திரலோகத்திற்கு சென்றது என்பதை தருவது இந்த லீலை. ஆக யானையினுடைய சாபம் நீங்கிய தலம் மதுரை. ஏன்னா யானையை பாதுகாத்த தலம்னு நான் ஒன்று சொல்லியிருந்தேன், கரி வலம் வந்த நல்லூர். பெண்ணாகடத்துல யானை வழிபட்டிருக்கு. நம்முடைய சந்தான குரவர்களிலே ஒருவரான மெய்கண்டார் உடைய ஊர் பெண்ணாகடம், திருப்பெண்ணாகடம். அந்த இடத்திலும் வெள்ளை யானை வழிபட்டது உண்டு. திரு இன்னம்பர், சோழ நாட்டு வடகரை திருத்தலம் திரு இன்னம்பர் சுவாமி பீரங்கி எழுத்தறிநாதர், அந்த திருத்தலத்திலும் யானை வழிபட்டு இருக்கின்றது. திருக்காலகத்திலே யானை வழிபட்டுள்ள தலமாகவும் விளங்குகின்றது. கருப்பு யானை வழிபட்ட தலம். அடுத்ததாக நாம் வெள்ளை யானை வழிபட்ட தலமாக பார்க்கக்கூடிய ஒரு தலம் நம்முடைய திரு ஆனைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோயில் ஜம்புகேஸ்வரர், அந்த திருத்தலத்திலே உள்ள யானை. இந்த வரலாறு எல்லாத்துக்கும் பிரபலமாக தெரிந்த ஒரு வரலாறு. வெள்ளை யானையினுடைய சாபத்தை போக்கிய இடம், ஐராவதத்தின் சாபத்தை போக்கிய இடம் மதுரை. ஆக அந்த யானை வழிபட்ட தலம் அப்படின்று பார்க்கும் பொழுதுதான் திரு ஆனைக்காவல், திருக்காளஹஸ்தி, பெண்ணாகடம் இப்படி என்று நிறைய ஊர்கள் உண்டு. சாபத்தை நீக்கிய இடம் எதுனா அது மதுரை தான். இந்த திரு ஆனைக்காவல்ல ஒரு யானை. ஏன்னா பெருமான் இங்கே வந்து சுயம்பு மூர்த்தி, ஜம்பு மரத்திலே நாவல் மரத்திலே அடியிலே தோன்றிய மூர்த்தி இந்த ஜம்புகேஸ்வரர். இந்த ஜம்புகேஸ்வரருக்கு மேற்கூரை எதுவும் கிடையாது. ஆக அந்த பெருமான் மேலே தூசி விழுகும். அதனால ஒரு சிலந்தி வந்து அந்த பெருமானுக்கு மேற்கூரையாக தன்னுடைய எச்சில் மூலமாக வலையை அமைத்து விட்டு செல்லும். அந்த ஊரிலே ஒரு யானை பெருமானிடத்திலே அன்பு கொண்டவதாக விளங்கக்கூடிய ஒரு யானை ஒன்று இருந்தது. அந்த யானையினுடைய அன்புக்காக அந்த கதை சொல்றேன். அந்த யானை அந்த பெருமானிடத்திலே மிக அன்பு கொண்டது. நிதந்தோறு வரும். ஆக பெருமான் மேல இந்த சிலந்தி இப்படி குப்பையெல்லாம் அள்ளி போட்டு வச்சிருக்கே என்று தன்னுடைய துதிக்கை மூலமாக அதனை கிளச்சி விட்டு சுத்தம் பண்ணிட்டு நீரை எடுத்து வந்து ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு சென்று விடும். இதே நிலை தொடர்ந்து கொண்டே இருந்தது. அந்த சிலந்தியாகப்பட்டது வரும், வந்து மீண்டும் மேலே கூரை அமைக்கும், கூரை அமைத்து விட்டு சென்று விடும். யானை மீண்டும் வரும், மீண்டும் வந்து அந்த கூரையை சரி செய்துவிட்டு பெருமானுக்கு திருமஞ்சனமாக நீரை ஊற்றி அபிஷேகம் செய்துவிட்டு செல்லும். இது நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த சிலந்தியினுடைய மனதிலே ஒரு எண்ணம், இந்த யானை நாம் அமைக்கும் மேற்கூரையை தினம்தோறும் அழித்து விடுகின்றதே, நாம் இந்த யானையை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் அங்கே அந்த சிலந்திக்கு ஏற்பட்டு விடுகின்றது. மறுநாள் அன்போடு பெருமான் மீது அன்போடு அந்த யானையாகப்பட்டது அந்த ஜம்புகேஸ்வர பெருமானிடத்திலே வந்து அந்த சிலந்தியினுடைய கூட்டை கலைக்க முற்படும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலந்தி யானையினுடைய துதிக்கையின் உள்ளே சென்று யானையை கொன்று விடுகின்றது. யானையும் தன்னுடைய தந்தத்தை ஓங்கி கீழே அடிக்கும் பொழுது, துதிக்கையை ஓங்கி கீழே அடிக்கும் பொழுது, வலி தாங்க முடியாமல் செய்யும் பொழுது யானையும் இறந்து விடுகின்றது. உள்ளே இருந்து சிலந்தியும் இறந்து விடுகின்றது. ஆக மறுபிறவியிலே இந்த யானையாகப்பட்டது மோட்ச நிலையை அடைந்து விடுகின்றது. அந்த சிலந்தியானது மீண்டும் பிறவி உண்டாகின்றது. கோச்செங்கட் சோழனாக பிறந்து 63 நாயன்மார்களிலே ஒருவராக அவதாரம் செய்வார் கோச்செங்கட் சோழன் என்று. அந்த சிலந்தியாகப்பட்டது மீண்டும் பிறக்குது. என்ன காரணத்தினால சிலந்தி மட்டும் பிறக்குது என்றால், யானை வந்து உள்ளன்போடு பெருமானை பூஜை செஞ்சுச்சு. ஆக இந்த சிலந்தி வந்து என்ன செய்தது என்றால், அந்த யானையை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அதற்கு ஏற்பட்டமையால் அதன் காரணமாக அந்த சிலந்தியாகப்பட்டது கோச்செங்கட் சோழனாக அவதாரம் செய்கின்றது. அந்த யானை பெருமான் இடத்திலே அன்பு வைத்தமையால் மோட்ச நிலையை அடைந்து விடுகின்றது. அந்த சிலந்தி கோச்செங்கட் சோழனாக பிறந்து யானையால் தானே தன்னுடைய பிறவி வந்தது என்பதை அறிந்து யானை புகாத கிட்டத்தட்ட ஒரு 75 76 தலங்கள் மாட கோயில்கள் யானை புகாத திருக்கோயில்களை கட்டியதாக வரலாறு. இப்படி யானை பெருமானிடத்திலே அன்பு கொண்டு முத்தி நிலையை அடைந்ததை நாம் கோச்செங்கட் சோழ நாயனாருடைய புராணத்திலே பார்க்கின்றோம். திருக்காளகஸ்தி அங்கே ஒரு கருப்பு யானை அந்த பெருமானிடத்திலே அன்பு கொண்டு முத்தி நிலையை அடைந்ததாக அந்த ஊர் தல வரலாறு உண்டு. அதுபோலதான் திருப்பெண்ணாகடத்திலும் யானை முத்தி நிலையை அடைந்த வரலாறும் சொல்லப்படுகின்றது. விலங்குகள் எல்லாம் வழிபடக்கூடியது நம்முடைய சிவபெருமான். எல்லா விலங்குகளுக்குமே சுவாமி அனுக்கிரகம் பண்ணார். நம்முடைய திருவிளையாடல்களிலே இனி அடுத்தடுத்த விளையாடல்களிலெல்லாம் பெருமான் ஜீவராசிகளிடத்திலே எவ்வாறு அன்பு செலுத்தினார், அதனை எவ்வாறு ஆண்டு அருளினார் என்பதை எல்லாம் நாம் இனி வரக்கூடிய திருவிளையாடல்கள் எல்லாத்திலையுமே பார்ப்போம். ஆக இந்த வகையிலே இதுதான் வெள்ளை யானை சாபம் தீர்த்த லீலை. துர்வாசர் கொடுத்த அந்த மலரை உதாசீனம் செய்தமையால் அதற்கு சாபம் பெற்று பின்னர் நீங்கியது. இது சொல்லுவதுதான் இந்த வெள்ளை யானை சாபம் தீர்த்த லீலை. ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில கமெண்ட் செய்யுங்க. அடுத்த வகுப்பாக திருநகரம் கண்ட படலம் தொடங்கும். முதல் இரண்டு படலம் இரண்டு லீலை முடிந்த உடனே அடுத்த மூன்றாவது லீலையாக நமக்கு வருவது திருநகரம் கண்ட படலம். எப்படி நகரத்தை உருவாக்குகின்றார்கள், யாரால் அந்த நகரம் உருவாக்கப்பட்டது, இந்த கடம்பவன காட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சோமசுந்தர கடவுள் எப்படி பிறருக்கு தெரிகின்றார், எதன் மூலமாக தெரிகின்றார், எப்படி நகரத்தை அமைக்கின்றார்கள் என்பதையெல்லாம் குறித்து நாம் அடுத்த சிந்தனையாக, அடுத்த வகுப்பாக அதனை மேற்கொள்ளலாம். ஆக இந்த அளவிலே இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். உனக்கு பணி செய்ய உந்தன்னை எந்நாளும் நினைக்க வரம் எனக்கு நீத்தா மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம்மாதியே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.